இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். மகாபலிபுரத்தில் வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாடு நடத்தப்பட்ட பொழுது கும்பகோணத்தை சார்ந்த வன்னியர் சமூகத்து இளைஞர் ஒருவர் ஒரு இரண்டு வார்த்தைகள் தவறாக பேசிவிட்டார் என்று காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு அவர் ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறார். அதை பற்றி பேசிய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சிறுத்தை குட்டிகள் யூடியூபில் வானத்திற்கும் பூமிக்கும் குதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்புமணி வன்னிய இளைஞர்களுக்கு தவறான வழிகாட்டி விட்டாராம். அன்புமணி வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாட்டில் ஜாதி பெருமை பேசினார். ஆகவே அவருடைய கட்சியை சார்ந்த இளைஞர்கள் எல்லாம் வழக்கு வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கட்சியை சார்ந்தவர்களை தவறாக வழிநடத்தி விட்டார். ஆகவேதான் இப்படிப்பட்ட ஒரு ஆட்டோ தொழிலாளியின் மகன் இன்றைக்கு சிறையிலே கம்பி எண்ணி கொண்டிருக்கிறார் என்று அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சிறுத்தை குட்டி வானத்திற்கும் பூமிக்கும் கொக்கரித்திருக்கிறது. அன்புமணி ஜாதி பெருமை பேசலாமா? அன்புமணிக்கு ஜாதிக்கு பெருமை இருக்கிறது. வன்னியர்களுக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது. வன்னியர்களுக்கென்று ஆண்ட வரலாறு இருக்கிறது. போர் முனையில் வாளெடுத்து போரிட்ட வரலாறு இருக்கிறது. இவர்களுக்கு என்ன வெங்காயமா இருக்கிறது இவர்கள் பேசுவார்கள்? ஆகவே அன்புமணி பேசுகிறார். இது பாரம்பரியமிக்க ஜாதி, இது போர்க்குடி, ஏற்குடி, ஆகவே அதை பற்றி பேசுகிறோம். ஏன் இன்றைக்கு திமுகவுடைய பேச்சாளர்கள் எடுத்துக்கொண்டால் திமுக மொழி போராட்டத்திற்காக போராடிய கட்சி என்று அவர்கள் கட்சியின் பெருமையை அவர்கள் பேசவில்லையா? சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அந்த கட்சியில் பெரும்பாலாக அங்கம் வகிக்கின்ற பறையர் சமூகத்தை சார்ந்தவர்களும் நீங்கள் என்ன பெருமை பேச முடியும்? இருந்தால் தானே பேசுவதற்கு. எந்த பெருமையும் இல்லை, பேச முடியவில்லை. என்ன பேசுவீர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள்? உங்கள் கட்சியில் இருந்த சலீம் போதைப் பொருள் விற்றான், போதைப் பொருள் கடத்தினான், அதை பற்றி தான் பேச முடியும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கின்ற சிலர் கஞ்சா விற்றார்கள், அதை பற்றி தான் பேச முடியும். சேலம் மாவட்டம் தீவெட்டிப்பட்டியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் கஞ்சாவை குடித்துவிட்டு கோவில் திருவிழாவில் தகராறு செய்தார்கள். அதையெல்லாம் ஆரம்பித்து வைத்தது யார்? அவர்களுக்கு அப்படிப்பட்ட வழிகாட்டியது யார்? திருமாவளவன் தான். திமிரியலு, திருப்பி அடி, அடங்கமறு, அத்துமீறு என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள், குறிப்பாக பறையர் சமூகத்து இளைஞர்களுக்கு தவறான வழிகாட்டியது திருமாவளவன் தான். எந்த இடத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திமிரி எழு, திருப்பி அடி, ரோட்டில் போறவனை உத, அவனை கட்டி போடு என்றெல்லாம் எங்கும் பேசுவதில்லை.
வன்னியர்கள் படிக்க வேண்டும், வன்னியர்கள் முன்னேற வேண்டும், எங்களுக்கான கல்வி வேலை வாய்ப்பை தமிழகத்தை ஆண்ட ஆட்சியாளர்கள் பறித்திருக்கிறார்கள், அதை எங்களுக்கு வழங்க வேண்டும் என்றுதான் பேசியிருக்கிறார். திருமாவளவனை போல வன்முறையை தூண்டுகின்ற விதத்தில், திருமாவளவனை போல பெண்களை ஆபாசமாக பேசியதில்லை. நாடக காதல் என்று டாக்டர் ஐயா பேசிய பொழுது பெண்களை பற்றி எவ்வளவு இழிவாக திருமாவளவன் பேசியிருக்கிறார், அதுவும் மற்ற சமூகத்து பெண்களை. ஜாதி வெறியோடு ஜாதி ஆணவத்தோடு தமிழகத்திலே ஒரு கட்சி நடக்கிறது என்று சொன்னால், ஒரு கட்சியை நடத்துகிறார்கள் என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். ஜாதியை ஒழிக்க வேண்டும், ஜாதி பித்தர்கள், ஜாதி இருக்கக்கூடாது என்று பேசுகின்ற திருமாவளவன் என்று பேசுகின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி பறையர் சமூகத்தை சார்ந்து கட்சி நடத்தாமல், பறையர் சமூகத்தை சார்ந்து ஒரு அணி திரட்டாமல், வேறு சமூகத்தை சார்ந்து நீங்கள் அணி திரட்டி ஒரு கட்சியை நடத்த முடியுமா? ஜாதியின் பெயரால் தமிழ்நாட்டிலே பகிரங்கமாக கட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரே தலைவர் திருமாவளவன் தான். ஜாதியை ஒழிக்கிறோம், ஜாதி பித்தர்கள் என்று பேசுவதெல்லாம் மாய்மாலம் என்று பேசுவதெல்லாம் ஏமாற்று வேலை என்று பேசுவதெல்லாம் பித்தலாட்டம். அந்த பித்தலாட்டத்தை முன்மொழிவதற்கென்று, அந்த பித்தலாட்டத்தை பரப்புவதற்கென்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் ஒரு ஐந்தாறு யூடியூபர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஜாதி ஒழிப்பு ஜாதி ஒழிப்பு என்றுதான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த ஜாதியை ஒழித்து கிழித்தார்கள் இவர்கள்? இவர்களால் ஜாதியை என்றைக்கும் ஒழிக்கவும் முடியாது. ஏனென்றால் ஜாதியின் அடிப்படையில் தான் சமுதாய கட்டமைப்புகள் இருக்கிறது. இவர்கள் ஜாதியை ஒழிக்கிறோம் என்று சொன்னவர்கள் அமெரிக்காவிற்கு போய் வேண்டுமானால் ஜாதியை ஒழிக்கலாம், ஆஸ்திரேலியாவிற்கு போய் ஜாதியை ஒழிக்கலாம். தமிழ்நாட்டில் ஜாதியை இவர்கள் ஒழித்ததாக வரலாறே கிடையாது. ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு திமுகவில் ஒதுக்குகின்ற சீட்டுக்கள் சட்டமன்ற தொகுதியாகட்டும் பாராளுமன்ற தொகுதியாகட்டும் தனி தொகுதிகளைத்தான் ஒதுக்குகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை, திமுகவை பொறுத்தவரை விடுதலை சிறுத்தைகள் கட்சி பறையர் சமூகத்திற்கான ஒரு ஜாதி கட்சி என்று அவர்கள் கூட்டணியிலே இருக்கின்ற ஆளுகின்ற திமுகவே முத்திரை குத்தி இருக்கிறது. அந்த ஜாதிய முத்திரையிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியே வர முடியுமா? அப்படி வெளியே வந்தால் நீங்கள் ஜாதி ஒழிப்புக்கு ஆதரவாக போராடுகிறீர்கள். இல்லை என்றால் பறையர் சமூகம் என்கின்ற ஜாதி மட்டுமே இருக்க வேண்டும், மற்ற ஜாதிகள் இருக்கக்கூடாது என்று கடைந்தெடுத்த அயோக்கியத்தனமான அரசியலை கையில் எடுத்திருக்கிறீர்கள் என்றுதான் பேச முடியும். வன்னியர்களுக்கு அக்னி கலசம் இருக்கிறது அடையாளமாக, அது ஏன் உங்களுக்கு உறுத்துகிறது? உங்களுக்கு என்ன அடையாளம் இருக்கிறது? எந்த அடையாளமும் கிடையாது. ஆகவே அடையாளம் இருக்கிற ஒரு பாரம்பரியமிக்க ஒரு சமூகத்தை பார்த்து உங்களுக்கு பொறாமை வருகிறது, காழ்ப்புணர்ச்சி வருகிறது. ஆகவேதான் வன்னியர் சமூகத்தின் அக்னி கலசத்தை பற்றி தவறாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். என்ன பேசுகிறீர்கள்? எப்படி வன்னியர்கள் நெருப்பிலே பிறந்தார்கள்? நெருப்பிலே வெள்ள குதிரையில் எப்படி அவர்கள் வாளோடு பிறந்தார்கள்? இது பகுத்தறிவுக்கு ஒத்து வரக்கூடிய விஷயமா என்று கேட்கிறார்கள். ஒரு வால் நட்சத்திரம் பூமியிலே வந்து மோதியது. அப்பொழுது மிகப்பெரிய நெருப்பு கோளம் உண்டானது. அந்த அண்ட பெருவெடிப்பில், அந்த நெருப்பு வெடிப்பிலே தான் உலகத்திலே உயிரினங்கள் தோன்றியது என்று விஞ்ஞானம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த விஞ்ஞானத்தை நம்புவதாக சொல்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் வன்னியர் சமூகத்திற்கான விஞ்ஞானத்தை மட்டும் ஏன் மறுக்கிறார்கள்? காரணம் வேறு எதுவும் கிடையாது. இவர்களுக்கு காழ்ப்புணர்ச்சி, இவர்களுக்கு பிழைக்க வேண்டும், இவர்கள் திமுகவிற்கு சொம்பு தூக்கி திமுகவிற்கு ஜால்ரா அடித்து வாழ வேண்டும். அதற்காகவே வன்னியர் சமூகத்தின் அக்னி கலசத்தை அசிங்கப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது கூட ஸ்டீபன் ஹாக்கின்ஸ் என்கின்ற ஒரு விஞ்ஞானி சில வருடங்களுக்கு முன்பு மறைந்து விட்டார். அவர் சொன்னார், இந்த பூமி பெருவெளியில் அண்ட பெருவெடிப்பு நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு பெருவெடிப்பிலும் வெப்பம் உண்டாகிறது, ஒவ்வொரு பெருவெடிப்பிலும் நெருப்பு உண்டாகிறது. ஆகவே இன்னும் பல லட்சம் ஆண்டுகளுக்கு இந்த பூமி உயிர் போடி இருக்கும் என்று ஒரு விஞ்ஞான உண்மையை சொல்லிவிட்டு சென்றார். நெருப்பு தான் அனைத்திற்கும் அடிப்படை ஆதாரமாக இருக்கிறது என்பதை அறிவியல் விஞ்ஞானிகள் ஆராய்ந்து சொல்லி இருக்கிறார்கள். அதையெல்லாம் பொய் என்று இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த இந்த வீணர்கள் பேசுவார்களா? பகுத்தறிவு பேசுகிறோம் என்று சொல்லி மிகப்பெரிய மடமைத்தனத்தை, மிகப்பெரிய அயோக்கியத்தனத்தை, மிகப்பெரிய பத்தாம் பசலித்தனமான கொள்கைகளை மக்கள் மத்தியிலே பரப்பிக்கொண்டு தன்னை பகுத்தறிவாளர்கள் என்று ஒரு பொய் வேடமிட்டு தமிழகத்தை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்கிறது என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கூட்டம் தான். அந்த கட்சியை சார்ந்த யூடியூபர்கள் தான் யூடியூப் வலைதளங்களில் தாறுமாறாக, அவதூறாக, ஆபாசமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆபாச பேச்சுக்கு தமிழ்நாட்டிலே வித்திட்டது திமுக. அதை இன்றைக்கு பெரிய அளவில் பரப்பிக் கொண்டிருப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சி என குற்றம் சாட்டிக் கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.